ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தங்கச்சி கேட்டிருந்தாங்க, இட்லி மாவு எத்தனைக்கு எத்தனை போட்டு உளுந்து போடுறதுன்னு. நான் வந்து 2 கிலோ போடுறேங்க. 10 டம்ளருக்கு வந்து 1.5 டம்ளர், 1.75 டம்ளர். இன்னும் நல்ல உளுந்துன்னா 2 டம்ளர், 1.5 போட்டால் போதும். இது வந்து நான் வந்து இது நல்ல உளுந்துனால 1.5, 1.5, 1.75 போடுறேன். இப்போ வந்து நான் இட்லி அரிசி 10 டம்ளர் போடுறேன். 2 கிலோ 10 டம்ளர். 2, 3. ஒரு தங்கச்சி கேட்டிருந்தாங்க எவ்வளோ போடுறது அப்படின்ட்டு. 4, 5, தலை தட்டாமல் போடணுங்க. 6, 7, 8, 9, 10 எடுத்துட்டேன். 2 கிலோ. 2 கிலோ போட்டிருக்கிறேங்க. 10 டம்ளருக்கு 1.75 போடலாம். 1, 1.75 போடலாம். உளுந்து எப்படி இருக்குன்னு தெரியாதாங்க நம்மளுக்கு, அதனால் பழசாக இருந்தால் 1.75, 2 போடலாம். புதுசாக இருந்தால் 1.5, 1.75 போட்டால் போதும். வெந்தயம் இந்த அளவு போட்டால் போதும். 10 டம்ளருக்கு 1.75. நல்ல புது உளுந்தாக இருந்தால் 2, 1.5 போடலாம். பழைய உளுந்தாக இருந்தால் 1.75, 2 போடணும். இப்போ நான் வந்து 1.75 போட்டிருக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கிறேன். ஊற வைக்கலாங்க. உங்களுக்கு இட்லி ஊற்றி காமிக்கிறேன். நாளைக்கு காலையில் உங்களுக்கு இட்லி ஊற்றி காமிக்கிறேன். ஆமாங்க, நல்லா கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊறினா போதும்.
நல்லா கழுவிட்டேங்க. நல்லா தண்ணி பிடிச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா 4 மணி நேரம் ஊறின வரை எடுத்து அரைச்சோம்னா மாவு நல்லா இருக்கும். மொதல் உளுந்து போட்டு அரைக்கணுங்க. கிரைண்டர் சூடாக ஏறாமல் இருக்குமில்ல, அப்போ மொதல் உளுந்து போட்டோம்னா நல்லா மாவு வரும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. இந்த அரிசி கழுவுன தண்ணி செடிகளுக்கு கொண்டு போய் ஊற்றிடலாங்க. நல்லா சத்து செடி, நல்லா கருவேப்பிலை செடி, எந்த செடியாக இருந்தாலும் நல்லா வளரும். கழுவி வச்சிட்டோம்னா அப்புறம் எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். 4 மணி நேரம் ஊறணும் இட்லிக்கு. இட்லிக்காக இருந்தாலும் தோசைக்காக இருந்தாலும். கழுவி ஊற வச்சுட்டேங்க. இது இப்படியே போட்டு நம்ம இந்த தண்ணியை வடிச்சிட்டு அரைச்சிக்கலாம். 4 மணி நேரம் ஊறணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாவு போடுறேங்க. உளுந்து போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. உளுந்து வந்து அப்போ தான் கிரைண்டரு சூடாகாமல், அரிசி முன்னாடி போட்டோம்னா கிரைண்டர் சூடு இருக்குங்க. உளுந்து போட்டோம்னா சீக்கிரம் சூடு ஏறாது, மாவு நல்லா ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்குறேங்க. அந்த ஃப்ரிட்ஜு தண்ணி, அதில் ஊற்றின தண்ணி, உளுந்து தண்ணி. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க தண்ணி ஊற்றணும். ரொம்ப ஊற்றுனோம்னா நீத்து போயிடும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சோம்னா அப்படியே மாவு நல்லாயிருக்கும். மாவு என்னங்க சீக்கிரம் 10 நிமிஷத்தில், 10-15 நிமிஷத்தில் அரைச்சிடலாம். உளுந்து அரைக்கட்டுங்க. 2 இதாக போட்டுக்கோணுங்க 2 கிலோவுக்கு. ஏன்னா கிரைண்டர் இல்லைன்னா வீணாக போயிருமில்லங்க, சூடு ஏறிக்கும். எப்போவுமே ஒவ்வொரு கிலோ போட்டு தான் அரைக்கணும். இந்த மாதிரி அரைக்கணுங்க. அரைச்சிருச்சு பாருங்க. இது ரெண்டாவது வாய்ங்க. அரிசி போட்டிருக்குறேங்க. இப்படி கொர கொரன்னு தாங்க அரைக்கணும் இட்லிக்கு, நல்லாயிருக்கும் இட்லி. அப்போ தான் பொது பொதுன்னு நல்லாயிருக்கும், மல்லிகைப்பூ மாதிரி. மாவு ஆட்டிட்டேங்க. நாளைக்கு இட்லி ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன்.
10 டம்ளருக்கு 1.75 போட்டேன். 2 கிலோ. நல்லா கலக்கி வச்சுருவோம். உப்பு போட்டு, உப்பு போட்டு. மாவு 2 இதில் எடுத்து வச்சுருக்குறேங்க. பொங்கு வந்துடும் இல்லைன்னா. இது வந்து காலையில் இட்லி ஊற்றிக்கலாம். இது வந்து மறுநாள் அப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா அப்புறம் கூட எடுத்து இட்லி ஊற்றிக்கலாம். மத்தியானம் அரைச்ச மாவில் ஊத்தாப்பம் ஊற்றிருக்குறேங்க. காலையில் வந்து இட்லி ஊற்றணும். இட்லி ஊற்றி காமிக்கிறேங்க. ஊத்தாப்பம் ஊற்றிட்டேங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஆட்டி வச்ச மாவு நீங்கள் கேட்டிருந்தீங்க எப்படி கரெக்டாக போடுறதுன்ட்டு ஒரு தங்கச்சி. அதனால் இப்போ அது இட்லி ஊற்றுறேன் பாருங்கள். தண்ணி நல்லா காஞ்சிக்கணுங்க. அப்புறம் இட்லி ஊற்றி வைக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இட்லி நல்லாயிருக்கும். இது நான் தண்ணி ஊற்றிட்டேன். எனக்கு துணியில் ஊற்றுறது தாங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுறது வந்து அந்த டேஸ்ட் வராது, துணியில் ஊற்றுற மாதிரி. இட்லி ஊற்றி வச்சுருக்குறேங்க. வேகட்டும். இட்லி எடுக்கலாங்க, வெந்துருச்சு. இப்படி பார்த்தோம்னா தெரியுங்க, இட்லின்னா எடுக்கலாம். தண்ணி தெளிச்சுக்கோணுங்க, பச்சை தண்ணி. நல்லா தேய்ச்சிட்டு திருப்பி போட்டு இங்கே பாருங்க, இட்லி சூப்பராக வருது.
இட்லி அருமையாக வந்துருச்சுங்க. இட்லி அருமையாக வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மல்லிகைப்பூ போல் இட்லி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்காய் சட்னிங்க. மல்லிகைப்பூ போல் இருக்குங்க இட்லி. அவ்வளோ சூப்பராக இருக்குது.